ஆயிரம் வருடம் பழமையான சிவன் கோவில் எங்கு உள்ளது தெரியுமா? கோவில் மூலவர் எப்படி நீங்க பார்த்தாலும் உங்க அளவுக்கு காட்சி தருவாராம். மேலும் முக்தி தரும் சிவாலயங்களில் இந்த கோவிலும் ஒன்று. சிவகாமி அம்மன் தோன்றியது எப்படி? பூலாநந்தீஸ்வரர் என பெயர் வர காரணம் என்ன? இப்படிப்பட்ட சிறப்புகள் மிக்க கோவில் எங்கு உள்ளது தெரியுமா? தேனி மாவட்டம் சின்னமனூரில் உள்ள நம்ம ஸ்ரீ சிவகாமி அம்மன் உடனுறை ஸ்ரீ பூலாநந்தீஸ்வரர் ஆலயம்தான் அது. இந்த உலகத்தின் கண் பாரத நாடே மிகச்சிறந்த புண்ணிய பூமியாகும். இப்பூமியில் முக்தி கொடுக்கும் தலங்களில் காசி, திருவண்ணாமலை, சிதம்பரம், திருவாரூர் மற்றும் அரிகேசநல்லூர் என்னும் சின்னமனூர் ஆகும். காசியில் இறக்கவும், திருவண்ணாமலையை வாழும் தருவாயில் நினைக்கவும், சிதம்பரத்தில் தரிசனமும் திருவாரூரில் பிறக்கவும் மிக கடினம் என்பதால் அரிகேசநல்லூர் பூலாநந்தீஸ்வரர் சன்னதியில் தற்செயலாக நாம் முன் நின்றாலே முக்தி திண்ணம். ஏனெனில் அது சிவபெருமான் காமதேனுக்கு கொடுத்தவரமாகும். இந்தியாவில் கோயில்களுக்கு பஞ்சம் கிடையாது. தற்போது புதிதாக கட்டப்படும் கோயிலை தவிர முன்னோர்களால் கட்டப்பட்ட ஒவ்வொரு பெரிய கோயிலும் பல புராண வரலாற்று கதைகளை நினைவுபடுத்தும் விதமாக உள்ளன. பல சிவ தலங்கள் இருந்தாலும் தேனி சின்னமனூரில் உள்ள பூலாநந்தீஸ்வரர் ஆலயத்தில் சிவனின் சிலை உங்கள் உயரத்திற்கு ஏற்ப மாறும் வகையில் அதிசயத்துடன் காட்சியளித்து வருகின்றார். வரம் தந்த ஈசன். பழங்காலத்தில் இந்த பகுதிக்கு அள நாடு என அழைக்கப்பட்டது. இதன் தலைநகரமாக வீரபாண்டி இருந்தது. மன்னர் ராஜசிங்க பாண்டியன் ஆண்டு வந்தான். அவனின் அரண்மனையில் பணி செய்த ஒருவர் தினமும் பாலுடன் இந்த காட்டு பகுதி வழியாக வருவது வழக்கம். ஆனால் சில நாட்களாக அந்த வழியாக வரும்போது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் பூலா மரத்தின் வேர் தடுக்கி கீழே தள்ளி கொண்டிருந்தது. இந்த நிலை தொடரவே மன்னனிடம் இது குறித்து தெரிவித்தான். பணியாளரின் கூறியதை கேட்ட மன்னன் உடனே அந்த இடத்தை தோண்டி பாருங்கள் என உத்தரவிட்டார். அப்போது அங்கு தென்பட்ட ஒரு லிங்கத்திலிருந்து கிளம்பிய ஜோதி விண்ணுக்கும் மண்ணுக்கும் வரலறத் தொடங்கியது. சிவலிங்கத்தை தரிசித்த ராஜசிங்க பாண்டியன், ஈசனே தயவு செய்து என் உயரத்திற்கு ஏற்ற அளவுடன் நேரில் காட்சி தந்து அருளுங்கள் என வேண்டிக் கொண்டான். உடனே மன்னனின் அளவிற்கு மாறிய அந்த சிவலிங்கத்தை பார்த்து வியந்து அளவுக்கு அளவானவரே என புகழ்ந்தார். சாமியின் மார்பில் தன் முகம் பதிய கட்டி அணைத்து தன் நன்றியை தெரிவித்தார். தற்போது கூட இந்த திருக்கோயிலில் உள்ள மூலவர் சிலையில் மன்னனின் முகம் பதிந்த நிலையில் இருப்பதை காண முடியும் என்கிறார்கள். பூலா மரத்துவேர் தடுக்கி பாலுண்டதனால் இறைவன் பாலுண்ட நாதர் என்றும், அவனால் தழுவ குழந்தமையால் தழுவ குழைந்தவர் என்றும், அவன் பேருக்கு ஏற்ப இராஜசிம்மேஸ்வரர் என்னும் திருநாமத்துடன் இங்கு வருபவர்களுக்கு அவர்கள் வேண்டிய வண்ணம் எல்லாம் வளங்களும் வழங்கி அருள் புரிந்தார் பூலாநந்தீஸ்வரர். திருமால் இவரை தரிசனம் செய்ய வந்தபோது அன்னை எங்கே என்று வினவ, சிதம்பரம் போல் இங்குள்ள பரமானந்த கூபத்தில் அன்னை சிவகாமியை காணலாம் என சிவனார் திருவாய் மலர, அவ்வாறு ஒளிபடாத திருமேனியாய் அன்னை சிவகாமி இங்கு எழுந்தருளி பக்தர்களை காட்சி தருகிறார்.
இப்பூமியில் முக்தி கொடுக்கும் தலங்களில் காசி, திருவண்ணாமலை, சிதம்பரம், திருவாரூர் மற்றும் அரிகேசநல்லூர் என்னும் சின்னமனூர் ஆகும். காசியில் இறக்கவும், திருவண்ணாமலையை வாழும் தருவாயில் நினைக்கவும், சிதம்பரத்தில் தரிசனமும் திருவாரூரில் பிறக்கவும் மிக கடினம் என்பதால் அரிகேசநல்லூர் பூலாநந்தீஸ்வரர் சன்னதியில் தற்செயலாக நாம் முன் நின்றாலே முக்தி திண்ணம். ஏனெனில் அது சிவபெருமான் காமதேனுக்கு கொடுத்தவரமாகும். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு முதல் பதினொன்று மணி வரை, மாலை நான்கு முதல் எட்டு மணி வரை. விசேஷமான நாட்கள்: சித்திரை பிரமோற்சவம் அன்று திருத்தேர் இழுக்கப்படும். பிரதோஷம், மகா சிவராத்திரி ஆவணியில் புட்டு திருவிழா, மார்கழியில் ஆருத்ரா தரிசனம். சிந்த நாட்களில் இங்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் செய்யப்படுகிறது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.